பெரம்பலூர் நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து தமிழ்நாடு விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தமிழகத்திலேயே பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையம் பகுதியில்தான் உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவுக்கு முழு உருவ சிலை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சிலை போக்குவரத்திற்கு இடையூறாக இருப்பதாக கூறி வேறு இடத்திற்கு இடமாறுதல் செய்ய பெரம்பலூர் நகர்மன்ற கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. நகராட்சி நிர்வாகத்தின் இந்த முடிவை கண்டித்து தமிழ்நாடு விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் பெரம்பலூர் ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அப்போது சிலையை இடமாற்றும் முடிவை கைவிட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது.
போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாகவும் தவறான காரணங்களை சொல்லி அந்த சிலையை அங்கிருந்து முன்னூத்தி ஐம்பது மீட்டர் தள்ளி கவனிப்பாரற்று இருக்கக்கூடிய இடத்திலே மாற்றி அமைக்க ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். உழவர் பெருந்தலைவருடைய நூறாவது பிறந்தநாள் இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் கோவையில் அவர் சொந்த ஊரான வையம்பாளையத்திலே நினைவு வளையம் அமைத்து அவருக்கு பெருமை சேர்ப்போம் என அறிக்கை பெற்றிருக்கிறார். அவரது புகழை பாடியிருக்கிறார். அப்ப மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் அந்த முடிவை எடுத்து உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு அவர்களுக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கும் போது பெரம்பலூர் நகராட்சி அந்த சிலையை மாற்றி அமைத்து அவருடைய புகழுக்கு சிறுமை சேர்க்கக்கூடிய அவமரியாதை செய்யக்கூடிய அந்த சிலை தவிர்த்திட வேண்டும் என ஒட்டுமொத்த தமிழக விவசாயிகள் சார்பில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.